இந்த லைலத்துல் கத்ர் எப்ப என்பதை சரியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. கடைசி பத்துல தேடிக்கோங்க, கடைசி பத்துல வரக்கூடிய ஒற்றைப்படை இரவுகள்ல இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த உம்மத்தோட ரசூலுல்லாஹ் அவ்வளோ இரக்கம் தானே, அவ்வளோ பாசம் தானே. அப்படி இருக்கக்கூடிய ரசூலுக்கு ஏன் இந்த லைலத்துல் கத்ரை மட்டும் கரெக்டான டேட்டை சொல்லாம போனாங்க? ஒரு கவலை வருமா இல்லையா? அதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரெக்டா இந்த டேட்டு தான் என்று சொல்லி இருந்தா அந்த டேட்டுல நாம என்ன செஞ்சிருக்கலாமே, சரியாக அமல் செஞ்சிருக்கலாமே. ஒருவேளை அது இருபத்தி ஒன்னா, இருபத்தி மூணா, இருபத்தி அஞ்சா, இருபத்தி ஏழா, இன்னும் ஒன்று இருக்குது, இருபத்தி ஒன்பது என்று ஒன்று இருக்குது, அதுலயான டவுட்டா இருக்குமா இல்லையா? அதையும் ரசூலுல்லாஹ் சொல்லத்தான் வந்தாங்க. ஒரு நாள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்கட வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்தார்கள். ஃபதலாஹா ரஜுலானி, ரெண்டு மனிதர்கள் அங்கே சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள், வாக்குவாதம் புரிந்து கொண்டிருந்தார்கள். ஒருத்தர் மருத்தரோட மத்தவர் அடுத்தவரோட சண்டையிடும் விதத்தில் வாக்குவாதம் பண்ணி கொண்டிருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் லைலத்துல் கத்ர் எப்பொழுது வரும் என்பதை அறிவிக்க வந்தேன். நீங்க ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணி கொண்டிருந்தீங்க, அதனால அல்லாஹ் அதை என்னை விட்டும் உயர்த்தி விட்டார். நபிமார்களுடைய வரலாறு சொல்லப்படுகிறது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், ஹிஸ்கீல் அலைஹிஸ்ஸலாம், யூஷா இப்னு நூன் அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், இவங்கெல்லாம் தொடராக தொடராக கெப்பே விடாம எண்பது வருஷம் இபாதத்தில் இருந்திருக்கிறாங்க. எண்பது வருஷம். ஏன்னா அவங்களோட ஆயுள் ரொம்ப பெருசு தானே. எண்பது வருஷம் எந்த ஒரு வேலையும் இல்லை, அவங்களோட வேலை இபாதத்து மட்டும்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு கவலை வந்துச்சாம், அட ஏன் உம்மத்து எண்பது வருஷம் இபாதத்து செய்ய முடியுமா? ஆயுளே அறுபது எழுபது ஓடிட்டு நிக்குது. அதுல அந்த வேலை இந்த வேலை, புள்ள குட்டி வேலை, வியாபார வேலை, இதெல்லாம் வச்சு பிசினஸையும் பார்த்து அதையும் பார்த்து இருக்கும்போது எண்பது வருஷம் ஏண்ட உம்மத்துக்கு தொடராக இபாதத்து செய்ய முடியுமா? அல்லாஹு தாலா அதுக்குத்தான் பரிசாக சொன்னான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அதராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். லைலத்துல் கத்ர் என்ற ஒரு இரவை தந்திருக்கிறேன், வெறும் பனிரெண்டு மணி நேரம். இந்த பனிரெண்டு மணி நேரம் ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. கணக்கு போட்டு பார்த்தா இந்த பனிரெண்டு மணி நேரம் கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு வருடங்களும் நாலு மாதத்துடைய அளவு. இருபத்தேழுல தான் கொஞ்சம் கூட்டம் அதிகமா இருக்குதுன்னா நம்ம பள்ளிவாசல்கள்ல இல்லையா? அதுக்கு என்னங்க காரணம்? முஃபஸ்ஸிரீன்கள் சஹாபிகள் நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க, இருபத்தி ஏழில் லைலத்துல் கத்ர் வருவதற்குரிய சாத்தியக்கூறு நிறைய இருக்கிறது.
இன்றைய நாள் இருக்கிறது, இன்றைய நாள் லைலத்துல் கத்ர் வருவதற்குரிய சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கிறது. அல்லாமா அபூ யஸீதுல் பிஸ்தாமி ரஹிமஹுல்லாஹ் அன்னவங்க சொல்லி இருக்கிறாங்க, நான் ரெண்டு தடவைகள் இருபத்தி ஏழில் லைலத்துல் கத்ர் வருவதை பார்த்திருக்கிறேன். இன்றைய நைட் லைலத்துல் கத்ராக இருந்தா ஸ்பெஷல் என்ன தெரியுமா? இன்றைக்கு பூமியில இடமே இருக்காதாம், மலக்குகள் நிறைந்து காணப்படுவார்கள். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹ். இன்றைய நாள்ல மலக்குகள் நிறைந்திருப்பார்கள். மலக்குமார்களில் சிறந்த ஜிப்ரீல் அலைஹி.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்லாஹுவை புகழ்ந்தவனாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பேரிலும், அன்னவர்களுடைய பரிசுத்த குடும்பத்தினர்கள், அன்னவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், அன்னவர்களை மறுமை நாள் வரை பின்துயர்ந்த அனைத்து நன்மக்கள் பேரிலும் சலவாத்தும் சலாமும் சொன்னவனாக, அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்பொழுது பயான் முதாக்கரா நடைபெறும், அதனைத் தொடர்ந்து தௌபா துவா நடைபெறும். எனவே கொஞ்சம் பின்னால் சில பேர் நின்று கொண்டிருக்கிறதாக சொல்கிறாங்க, அதனால கொஞ்சம் முன்னுக்கு நெருங்கி வந்தீங்கன்னு சொன்னால் பின்னால் நின்று கொண்டிருக்கிறவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் உட்கார்ந்து கொள்ளலாம். பின்னால் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் முன்னால் இருக்கிறவங்க இடம் கொடுத்து கொள்ளுங்க. அல்லாஹ் ரஹ்மத் செய்வானா. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த நாள் ஒரு மிக விசேஷமான நாள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரமலானுடைய காலம் வருவதற்கு முன்னால் ஷஅபானுடைய மாதத்திலே வைத்து இந்த சமுதாயத்துக்கு ஒரு வாழ்த்து செய்தியை சொன்னார்கள். ஷஅபானுடைய மாதம் கடைசி வரும்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், கத் அதல்லக்கும் ஷஹருன் அதீம், உங்களுக்கு ஒரு கண்ணியமான சிறப்பான ஒரு மாதம் வந்திருக்கிறது, வர இருக்கிறது, இனிமேல் அது உங்களுக்கு வரும் என்று சொல்லிவிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரமலானுடைய மாதம் உங்களுக்கு வருகிறது என்று சொல்லிவிட்டு ஒரே ஒரு வார்த்தையை தான் அதிலே சொன்னார்கள். அதிலே ஒரு இரவு இருக்கிறது, அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. ரமலானுடைய மாதத்தை ஷஅபானிலே ஞாபகப்படுத்தி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த ரமலானிலே இருக்கக்கூடிய விசேஷம் என்ன என்பதை ஷஅபானிலே சொல்லிவிட்டார்கள். அந்த ஷஅபானிலே சொல்லப்பட்டது என்ன தெரியுமா? அதிலே ஒரு இரவு இருக்கிறது, அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த லைலத்துல் கத்ர் ரமலானிலே இருக்கிறது என்பதினால் ரமலானுக்கே சிறப்பு என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து கொள்வதற்காக வேண்டி பல முயற்சிகள் செய்திருக்கிறார்கள். வீட்டுக்கே போகாமல் பள்ளிவாசலிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உட்கார்ந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். கடைசி பத்து வரும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், லைலத்துல் கத்ரை நீங்கள் கடைசி பத்திலே அதிக அதிகமாக தேடிக்கொள்ளுங்கள், அதிலும் ஒற்றைப்படை இரவுகளில் அதை அதிக அதிகமாக தேடிக்கொள்ளுங்கள் என்றார்கள். ரமலானுடைய கடைசி பத்து வந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கே போக இல்லை, பள்ளிவாசலிலே இருந்து கொண்டிருந்தார்கள். இரவுல மட்டுமா, பகல் காலத்திலேயும் வீட்டுக்கு போகல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் வீடு ரொம்ப தொலைவுல இருக்குதா, தூரத்துல இருக்கிறதா, வாகனத்துல போகணுமா, வெயில்ல போறது கஷ்டமா? ஒரு கஷ்டமுமே இல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வீடு எங்க தெரியுமா இருந்தது? மஸ்ஜிதுன் நபவியுடைய கதவை கூட திறக்க தேவையில்லைங்க, கதவு கூட திறக்க தேவையில்லை. மஸ்ஜிதுன் நபவியில ஒரு கேட்டின் ஒரு திரைய நீக்கினா அது ரசூலுல்லாஹ்வோட வீடு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வீடு அவ்வளவு தூரத்துல இல்ல, கதவு அங்கே லாக் பண்ணப்பட்டு இல்ல, கதவை திறந்து கொண்டு போக தேவையும் இல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வீடு எப்படி தெரியுமா இருந்தது? திரை போடப்பட்டிருக்கிறது. அந்த திரையை நீக்கினால் அது ஆயிஷா நாயகியுடைய வீடு, ரசூலுல்லாஹ்வுடைய வீடு. அப்ப கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு போகல. எதற்காக வேண்டி தெரியுமா? இந்த லைலத்துல் கத்ரை அடைந்து கொள்ளும் போது நான் பள்ளிவாசல்ல இருக்கணும். அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழமையாக டெய்லி என்ன செய்வாங்க? தலைக்கு எண்ணெய் போட்டு தலையை வாரிக்கொள்வாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கட்டாயமாக அதை வீட்டுக்குள்ள போய் செஞ்சுட்டு வரலாம், அதுல ஒரு தப்புமே கிடையாது. வெளியில போனது எந்த பாவமும் வர போறது இல்ல. அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சிருந்தா வீட்டுக்குள்ள போய் தலையில எண்ணெய் போட்டு தலையை வாரிட்டு வந்திருக்கலாம். அதுக்கு கூட ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு போகல. பள்ளிக்குள்ளே இருந்து கொண்டு தன்னுடைய தலையை மட்டும் ஆயிஷா நாயுடைய வீட்டுக்குள்ள போட்டு, ஆயிஷாவே என் தலைக்கு எண்ணெய் போட்டு தலையை வாரி விடுங்க என்று ரமலானில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கே போகாமல் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து கொண்டிருக்கிறாங்கல்ல, அவ்வளவு ஒரு பாக்கியம் நிறைந்ததுதான் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு என்பதை நாம விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனாலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அப்படி இருந்தும் கூட இந்த லைலத்துல் கத்ர் எப்ப என்பதை சரியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. கடைசி பத்துல தேடிக்கோங்க, கடைசி பத்துல வரக்கூடிய ஒற்றைப்படை இரவுகள்ல இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். இந்த உம்மத்தோட
ரசூலுல்லாஹ் அவ்வளோ இரக்கம் தானே, அவ்வளோ பாசம் தானே. அப்படி இருக்கக்கூடிய ரசூலுக்கு ஏன் இந்த லைலத்துல் கத்ர மட்டும் கரெக்டான டேட்டை சொல்லாம போனாங்க? ஒரு கவலை வருமா இல்லையா? அதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரெக்டா இந்த டேட்டு தான் என்று சொல்லி இருந்தா அந்த டேட்டுல நாம என்ன செஞ்சிருக்கலாமே, சரியாக அமல் செஞ்சிருக்கலாமே. ஒருவேளை அது இருபத்தி ஒன்னா, இருபத்தி மூணா, இருபத்தி அஞ்சா, இருபத்தி ஏழா, இன்னும் ஒன்று இருக்குது, இருபத்தி ஒன்பது என்று ஒன்று இருக்குது. அதுலயான டவுட்டா இருக்குமா இல்லையா?
அதையும் ரசூலுல்லாஹ் சொல்லத்தான் வந்தாங்க.
ஒரு நாள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்கட வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்தார்கள். ஃபதலாஹா ரஜுலானி, ரெண்டு மனிதர்கள் அங்கே சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள், வாக்குவாதம் புரிந்து கொண்டிருந்தார்கள். ஒருத்தர் மறுத்தரோட மத்தவர் அடுத்தவரோட சண்டையிடும் விதத்தில் வாக்குவாதம் பண்ணி கொண்டிருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் லைலத்துல் கத்ர் எப்பொழுது வரும் என்பதை அறிவிக்க வந்தேன். நீங்க ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணி கொண்டிருந்தீங்க, அதனால அல்லாஹ் அதை என்னை விட்டும் உயர்த்தி விட்டான். ரெண்டு பேரு குடிச்ச சண்டையினால வாக்குவாதத்தினால லைலத்துல் கத்ர் என்பதை அறிவிக்க இருந்த அல்லாஹ் தூக்கி விட்டான். சொல்லி போட்டு சொன்னார்கள், அது என்னை விட்டு உயர்த்தப்பட்டு விட்டது, இனிமேல் அதை என்னால் அறிவிக்க முடியாது. கடைசி பத்தில் ஒற்றைப்படை இரவுகளில் அதை தேடிக்கோங்கோ நாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணுவாங்க. இன்னைக்கு நாங்க அதை யோசிச்சு பார்க்கணும் தெரியுமா? வாக்குவாதங்கள் புரிகிறது, சண்டையை பிடிக்கிறது. ஒரு இடத்துல சண்டைகள் சச்சரவுகள் நடக்கும் போது ரஹமத்துடைய மலக்குகள் இருக்கிறாங்கல்ல, அந்த இடத்தை விட்டு ஓடிடுவாங்க. அந்த இடத்துல இல்லாம சண்டை சச்சரவுகள் வரும்போது கெட்ட வார்த்தைகள், மோசமான பேச்சுகள் வருமா இல்லையா? ஒரு மனிதன் கெட்ட வார்த்தையை பேசும்போது அந்த இடத்திலிருந்து ரஹமத்துடைய மலக்குகள் ஓடிடுவாங்க. ரெண்டு பேருடைய வாக்குவாதத்தினால் அல்லாஹு தாலா லைலத்துல் கத்ரையே அறிவிக்காமல் அதை மறைச்சிட்டானா நாங்க யோசிக்க வேண்டிய நேரம் இது. அல்லாஹு தாலா அப்படி வச்சிருக்கிறார்.
ஆனாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அதுவும் நல்லதுதான் என்றாங்க.
அது உங்களை விட்டு மறைக்கப்பட்டு தூக்கப்பட்டதும் நல்லதுதான் என்றாங்க. நாம இந்த காலம் யோசிச்சு பார்த்தாலும் நல்லதுதான். ஏன்னா ஒருவேளை சரியா அறிவிச்சிருந்தாங்கண்டா ரமலான்ல ஒரு நைட்டுக்கும் வந்திருக்க மாட்டாங்க ஆட்கள் இல்லையா? ஏதோ இருபத்தி ஒன்னு, இருபத்தி மூணு, இருபத்தி அஞ்சு ஒட்டப்படை இரவுகள்ல ஏதோ ஒரு பெருந்திரளான கூட்டம் வந்து இபாதத்து செய்வதற்குரிய காரணம் என்ன? அது மறைக்கப்பட்டதுனால தானங்க நடந்து கொண்டிருக்குது. ஒருவேளை அது அறிவிச்சிருந்தா மத்த நாள்ல யாருமே இருக்க மாட்டாங்க. அதுவும் நம்முடைய அமலை அதிகப்படுத்த அல்லாஹு தாலா நமக்கு தந்த ஒரு சந்தர்ப்பமாக நாம் அதை நினைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை நமக்கு தந்த காரணம் என்ன தெரியுமா? எங்களோட அல்லாஹ் கொண்ட இரக்கமாம் அது.
இந்த உம்மத் இருக்கிறது, இந்த உம்மத் ஒரு கடைசி உம்மத். இந்த உம்மத்துக்கு கொடுக்கப்பட்ட ஆயுள் இருக்கிறதே ரொம்ப குறைவான ஆயுள். இந்த உம்மத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பண வசதிகள் இருக்கிறது ரொம்ப குறைவானது. இந்த உம்மத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சக்தி பலங்கள் இருக்கிறது அது ரொம்ப குறைவானது. மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்திலே எல்லாம் பெரும் பெரும் பணக்காரர்கள் இருந்திருக்கிறாங்க. தங்கத்தினால காரூன் பில்டிங் கட்டினான் என்று சொல்லப்படுகிறது. ஆது சமூதுகளுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தா அவங்க வீடுகள் கட்டுறதற்கு வந்து வீடுகளை கல்லு வச்சு சீமெந்தி வச்சு கட்ட மாட்டாங்களாம். பெரிய மலைகள் இருக்கிறது, அந்த மலைகளை இந்த டோசர் வச்சு இடிச்சு அதெல்லாம் இல்ல, கைகளால மலைகளை கொடைவாங்களாம் அவங்க. அவ்வளவு சக்தி மிக்கவர்கள். ஆயுள் இருக்குதே, எங்கட ஆயுள் என்னங்க, அறுபது எழுபது எண்பது, ஒரு ஆள் நூறு தாண்டிட்டாருண்டா ஒரு பெரிய விஷயம், நூத்தி இருபது தாண்டிட்டாருண்டா அது ஒரு பெரிய கொண்டாட்டம் மாதிரி, அவர் நூத்தி இருபது வருஷம் வரைக்கும் வாழ்ந்தவராம் என்று சொல்லுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எங்கட உம்மத்துடைய ஆயுள் ரொம்ப குறைவு. மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல ஒரு பெண்ணு மூசா அலைஹிஸ்ஸலாத்து கிட்ட வந்தாவாம். மூசா அலைஹிஸ்ஸலாத்து கிட்ட வந்து சொன்னாவாம், என்ன மகன் மௌத்தா போயிட்டா, சின்ன வயசுல மௌத்தா போயிட்டா அப்படின்னாங்களாம். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களாம், சின்ன வயசுல மௌத்தா போயிட்டான்னு சொல்றீங்களே, சின்ன புள்ளையா மௌத்தா போயிட்டான்னு சொல்றீங்களே, அவனோட மகன் வயசு என்னன்னு கேட்டாங்களா. நூறு வயசு என்ன? யாரு அந்த பெண்? அவங்களுக்கு நூறு வயசு தான் சின்ன வயசு. ஒன்பது நூறு வருஷம், ஆயிரம் வருஷம், ஆயிரத்தி இருநூறு வருஷம் எல்லாம் வாழுவாங்களாம். அப்படிப்பட்ட ஆயுள் இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் தஆலா சக்தி, அதே நேரத்தில் பணம், ஆயுள் எல்லாத்தையும் கொடுத்து குறைச்சி கொடுத்து இந்த உம்மத்தை அல்லாஹ் பலவீனமாக ஆக்கி இருக்கிறானாம்.
நான் சொல்ற பாயிண்ட் நல்லா கவனிக்கணும், சரியா? ஒரு தாய்க்கு அஞ்சு புள்ள இருக்குது, நல்லா கவனிக்கணும், அஞ்சு புள்ள இருக்குது.
அந்த அஞ்சு புள்ளையில நாலு புள்ள நல்ல கெட்டிக்கார புள்ள, உடம்புல நல்ல சக்தி உள்ள புள்ள, ஓடுறான் ஆடுறான் எல்லாத்தையும் செய்யறான், அவன்கிட்ட பணம் இருக்குது வசதி இருக்குது என்றா ஒரு தாயுடைய இரக்கம் இந்த நாலு பேரை விட
ஒரு புள்ள இருக்கிற அந்த புள்ள பலவீனமான புள்ள, சக்தி இல்லாத புள்ள, பணம் இல்லாத புள்ள என்றா தாய்க்கு இந்த அஞ்சாவது புள்ளையோட தான் இரக்கம் கூட இருக்குமா.
அல்லாஹு தஆலா எல்லா உம்மத்தையும் பலமாக்கி சக்தியாக்கி ஆற்றல் கொடுத்து ஆயுள கொடுத்து பலத்தை கொடுத்து இந்த உம்மத்துக்கு குறைச்ச காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய இரக்கம் இந்த உம்மத்துக்கு அதிகமாக இருப்பதற்காக. அப்ப அல்லாஹ் இந்த உம்மத்தை விரும்புகிறான், இந்த உம்மத்துக்கு கொடுக்கக்கூடியவைகளை அள்ளி கொடுக்கிறான். இந்த உம்மத்துக்கு நாளை மறுமை நாளில் கொடுக்க இருக்கக்கூடிய பாக்கியங்களை அல்லாஹ் உயர்வாக கொடுக்கிறான்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை பாருங்க, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா, இவங்க ஒரு பத்ர் சஹாபி.
உங்க சைனாவுல அடக்கம் பட்டிருக்க. கடைசியாக பத்ர் சஹாபிகள்ல மூத்தா போனவர் இவர்தான். நூத்தி இருபத்தஞ்சு வருஷம் வாழ்ந்திருக்கிறார் இந்த சஹாபி. அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு தடவை நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு ஒரு பிரயாணம் செய்தோம். அந்த பிரயாணம் செஞ்சு நாங்க மதீனாவுக்கு கிட்ட வந்தோம். அபூதாவூதில் இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறார். கிட்ட வந்ததுக்கு அப்புறம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அஜூர் என்ற ஒரு இடத்தை வந்து அடைந்தார்கள். வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு சுஜூது செஞ்சாங்க. அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டினாங்க, ஒரு சுஜூது செஞ்சாங்க. சஹாபிகள் ஒன்றுமே கேட்கல. திரும்ப ரசூலுல்லாஹ் எழும்பி கொஞ்ச நேரம் போனா போட்டு திரும்ப துஆ கேட்டாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திரும்ப சுஜூதுக்கு போனா, திரும்ப சுஜூதுக்கு போய் சுஜூது முடிச்சிட்டு திரும்ப துஆ கேட்டாங்க. திரும்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க திரும்ப ஒரு சுஜூதுக்கு போனா, திரும்ப சுஜூத முடிச்சிட்டு வந்து திரும்ப துஆ கேட்டாங்க. சஹாபிகள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், காரணத்தையும் சொல்றது இல்ல, நீங்க பாட்டுல சுஜூது செய்றீங்க, நாங்க பேசாம இருக்கிறோம், என்ன காரணம் என்று கேட்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு என்ற உம்மத்து ஞாபகம் வந்தது. நான் ஒரு சுஜூதுக்கு போய் அல்லாஹ்விடத்துல கேட்டேன், யா அல்லாஹ், என்ற உம்மத்துக்கு நீ கொடுக்கிற பாக்கியங்கள் எல்லாத்தையும் கொடு யா அல்லாஹ் என்று நான் ஒரு சுஜூத கேட்டு ஒரு சுஜூதுக்கு போய் துஆ கேட்டதோட அல்லாஹ் சொன்னான், பாக்கியங்களில் மூணாக பிரிச்சு மூணுல ஒன்று நான் கொடுப்பேன் என்று சொன்னதோட திரும்ப எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது, திரும்ப கொஞ்சம் கேட்டு பார்ப்போமே அல்லாஹ் இடத்துல. திரும்ப சுஜூது செஞ்சேன். சுஜூது செஞ்சு யா அல்லாஹ், இன்னும் என்ற உம்மத்துக்கு நிறைய பாக்கியங்களை கொடே யா அல்லாஹ் என்று கேட்கும் போது அல்லாஹ் தஆலா சொன்னானாம், நான் மூணுல ரெண்டு கொடுக்கிறேன். அப்பவும் எனக்கு போதுமாக படல. திரும்ப நான் சுஜூது செஞ்சு அல்லாஹ் இடத்துல யா அல்லாஹ் மூணுல ரெண்டு வரைக்கும் கொடுத்துட்ட, இன்னும் ஒரே ஒரு பகுதி தான் இருக்கிற, எல்லாத்தையும் கூட யா அல்லாஹ் என்ற உம்மத்துக்கு என்று சொன்னதோட அல்லாஹ் சொன்னான், யா அல் யா ரசூலல்லாஹ், உங்களோட உம்மத்துக்கு எல்லா பாக்கியங்களையும் நான் கொடுத்தேன் என்று சொன்னதோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், இப்பொழுதுதான் எனக்கு மன நிறைவாக இருக்கிறது என்றார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு கேட்டு தந்திருக்கிறாங்க, அவ்வளவு கேட்டு தந்திருக்கிறார். முன்னால் இருந்த நபிமார்களுடைய வரலாறு குறித்து சொல்லப்படுகிறது. முன்னால் இருக்கக்கூடிய நபிமார்கள் என்ன செய்வாங்களாம், நீண்ட ஆயுள்களை கொடுத்து அவங்க நீண்ட காலம் இபாதத்துகள் செய்வாங்களாம்.
சில நபிமார்களுடைய வரலாறு சொல்லப்படுகிறது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், ஹிஸ்கீல் அலைஹிஸ்ஸலாம், யூஷா இப்னு நூன் அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், இவங்கெல்லாம் தொடராக தொடராக கெப்பே விடாம எண்பது வருஷம் இபாதத்தில் இருந்திருக்கிறாங்க. எண்பது வருஷம்.
ஏன்னா அவங்களோட ஆயுள் ரொம்ப பெருசு தானே.
எண்பது வருஷம் எந்த ஒரு வேலையும் இல்லை, அவங்களோட வேலை இபாதத்து மட்டும்தான்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு கவலை வந்துச்சாம், அட ஏன் உம்மத்து எண்பது வருஷம் இபாதத் செய்ய முடியுமா?
ஆயுளே அறுபது எழுபது ஓடிட்டு நிக்குது. அதுல அந்த வேலை இந்த வேலை புள்ள குட்டி வேலை வியாபார வேலை இதெல்லாம் வச்சு பிசினஸையும் பார்த்து அதையும் பார்த்து இருக்கும்போது எண்பது வருஷம் ஏன் உம்மத்துக்கு தொடராக இபாதத்தை செய்ய முடியுமா? அல்லாஹு தாலா அதுக்குத்தான் பரிசாக சொன்னான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். லைலத்துல் கத்ர் என்ற ஒரு இரவை தந்திருக்கிறேன், வெறும் பனிரெண்டு மணி நேரம். இந்த பனிரெண்டு மணி நேரம் ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. கணக்கு போட்டு பார்த்தா இந்த பனிரெண்டு மணி நேரம் கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு வருடங்களும் நாலு மாதத்துடைய அளவு. நபிமார்கள் வெறும் எண்பது வருஷம் தான், வெறும் எண்பது வருஷம் அவங்க கெப் இல்லாம தொடராக இபாதத்து செஞ்சாங்க. நாங்க இந்த ஒரு நைட் அடைஞ்சு அதுல ஃபுல்லா அமல் செஞ்சா எண்பத்தி மூணு வருடமும் நாலு மாதமும் அமல் செஞ்ச நன்மை. சரி, ஒரு சந்தேகம் வரலாம், டைம் முடிஞ்சிட்டு ஒரு சந்தேகம் வரலாம். இருபத்தேழுல தான் கொஞ்சம் கூட்டம் அதிகமா இருக்குதுன்னா நம்ம பள்ளிவாசல்கள்ல இல்லையா? அதுக்கு என்னங்க காரணம்? முஃபஸ்ஸிரீன்கள் சஹாபிகள் நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க, இருபத்தி ஏழில் லைலத்துல் கத்ர் வருவதற்குரிய சாத்தியக்கூறு நிறைய இருக்கிறது. இன்றைய நாள் இருக்கிறது, இன்றைய நாள் லைலத்துல் கத்ர் வருவதற்குரிய சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கிறது. அல்லாமா அபூ யஸீதுல் பிஸ்தாமி ரஹிமஹுல்லாஹ் அன்னவங்க சொல்லி இருக்கிறாங்க, நான் ரெண்டு தடவைகள் இருபத்தி ஏழில் லைலத்துல் கத்ர் வருவதை பார்த்திருக்கிறேன். இன்றைய நைட் லைலத்துல் கத்ராக இருந்தா ஸ்பெஷல் என்ன தெரியுமா? இன்றைக்கு பூமியில இடமே இருக்காதாம், மலக்குகள் நிறைந்து காணப்படுவார்கள். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹ். இன்றைய நாள்ல மலக்குகள் நிறைந்திருப்பார்கள். மலக்குமார்களில் சிறந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இன்றைக்கு பூமியில இருப்பாங்க. இங்க கொழும்புக்கு வருவாங்களா, காலி போவாங்களா, இந்தியாவுக்கு போவாங்களா, பாகிஸ்தானுக்கு போவாங்களா? அவங்களுக்கு உலகமே பந்து மாதிரிங்க, நினைச்ச இடத்துக்கு போகலாம், அடுத்த நிமிஷம் போகலாம். ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்திட்ட கேட்டா, ஜிப்ரீலே அலைஹிஸ்ஸலாம், உங்களை நான் உங்களோட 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 அடிப்படை உருவம் இருக்குது, உங்களுக்கு அடிப்படை உருவம் உண்டிக்குமே, அதுல பார்க்கணும் வேண்டாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ரெக்கையை இப்படி விரிச்சாலாம், ஒரு ரெக்கைய விரிச்சாம், அது கிழக்கிலிருந்து மேற்கு வரைக்கும் இருக்குதாம், கிழக்கிலிருந்து மேற்கு வரைக்கும் இருக்குதாம். சொன்னாங்களாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், யார சொல்லா இந்த மாதிரி நானூறு இருக்குதாண்டாம் எனக்கிட்ட. எத்தனை? ஒன்றத்தான் விரிச்சன், அதே கிழக்கில இருந்து மேற்கு வரைக்கும் இருக்குது, இந்த மாதிரி நானூறு இருக்குது யார சொல்லலாம்னாங்களாம். உலகம் இருக்குது அவங்களுக்கு.
லேசவங்கள். ஒரு நபியுடைய சமுதாயத்தை அல்லாஹ் தஆலா சொன்னா தண்டனை கொடுக்க சொல்லி என்ன தெரியுமா, அந்த ஊரை அப்படியே தூக்கி மறுபக்கம் கவுத்தி போட்டான். யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். தாயிஃப் என்ற ஒரு ஊருக்கு தாயிஃப் என்று, அந்த தாயிஃப் என்ன? தாயிஃப் என்றா தவாபு செஞ்சதுன்னு அர்த்தம். தவாபு என்றா யாரு தவாபு செஞ்சது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ கேட்டாங்க, யா அல்லாஹ் என் உம்மத்துக்கு நிறைய சாப்பாடுகளை, பழங்களை, கனி வகைகளை குடுன்னு துஆ செஞ்சாங்க. மக்காவுடைய பூமியில பழங்கள் கனிகள் வராது. பலஸ்தீன்ல இருக்கக்கூடிய ஒரு ஊரை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தூக்கி கொண்டு வந்து ஏழு தடவை தவாபு செய்ய வச்சா. வச்சு அப்படியே மக்காவுக்கு கொஞ்சம் தூரம் போகும்போது தாயிஃப் என்ற ஊருக்குதே, அந்த ஊரை அப்படியே வச்சான். அதனால அந்த ஊருக்கு என்ன பேரு? தாயிஃப், தவாபு செஞ்ச ஊரு. எங்க இது? பலஸ்தீன்ல இருந்து தூக்கி கொண்டு வந்தா. அப்படி சக்தி மிக்கவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். உலகத்தில் ஒவ்வொரு வருஷமும் இந்த லைலத்துல் கத்ர்ல வருவாங்க. நீங்க சலாம் கொடுத்தா உங்களோட சலாத்துல அவங்களும் இருப்பாங்க. நீங்க கட்டி அணைச்சு முஆனக்கா செஞ்சா அந்த முஆனக்காவுக்குள்ள எத்தனை மலக்குகள், எத்தனை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சலாம் கொடுக்கிறாங்க யாருக்குமே தெரியாது. அப்படியான ஒரு சந்தர்ப்பம் அல்லாஹ் தந்திருக்கிறான் இந்த நைட்டை. இந்த நைட்டையும் நாங்க வேஸ்ட் பண்ணிட்டோம்னா நம்மள எந்த பிரயோஜனமும் கிடையாது. சரி, இந்த நைட்ல என்ன செய்யலாம், என்ன அமல் செய்யலாம்? அல்லாஹும்ம இன்னக அஃபூவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ் ஃபضلا من الله ونعما ومغفرة ورحمة وعافية وسلاما ونستغفر الله ونسألك الجنة ونعوذ بك من النار. இந்த நைட்ல நீங்க அடைய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், தௌபா, பாவ மன்னிப்பு, நரக விடுதலை. அல்லாஹ் இடத்துல இன்றைக்கு அழுது கெஞ்சி துஆ கேளுங்க, யா அல்லாஹ் இந்த நைட் எனக்கு தௌபாவை தந்துரு, நரக விடுதலையை தந்துரு, எனக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கிறியா அல்லாஹ். நான் அடுத்த வருஷம் இருப்பனோ எனக்கு தெரியாது, எல்லாருடைய நிலைமை அப்படித்தான் இல்லையா? அடுத்த வருஷம் நாம் இருப்போமா இல்லையா யாராலும் சொல்ல முடியாது. இந்த ரமலான் எனக்கு கிடைச்சிருக்குது, ரமலான்ல எனக்கு பள்ளிக்கு வர கிடைச்சிருக்குது, நோன்பு புடைக்க கிடைச்சிருக்குது, நான் இன்றைக்கு இருக்கிறேன். யா அல்லாஹ் எனக்கு நரக விடுதலையையும் தௌபாவையும் தந்து எனக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கித்தா என்று அல்லாஹ்விடத்துல மன்றாடும் ஒரு இரவு தான் இன்றைய இரவு. எனவே அல்லாஹ் இடத்துல நாம மன்னிப்புகளை கேட்டு தௌபாவை கேட்டு இன்ஷா அல்லாஹ் நாம் இன்றைய இரவு ஹயாத்தாக்கி அமல் செய்து நல்லவர்களாக மாறக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்கி தந்தருளட்டுமா. வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா கைர் ஹல்கிஹி சய்யிதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.